டாப் மெக்கானிக் குரூப் நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து P.N. BIKE Kumar பேசுகிறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பல்சர் B S six. என்ன ஒரு கம்ப்ளைண்ட், செல்ஃப் அடிக்கணும்னு சொல்லி கஸ்டமருடைய கம்ப்ளைண்ட். B S சிக்ஸ்னால இன்றைக்கி ஒரு நிறைய நண்பர்களுக்கு ஒரு பதட்டம் ஆகி போயிடுச்சு. அது ஒரு தேவையில்லாத விஷயம். அதேமாதிரி இந்த B S six பதட்டப்படுற நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா, அந்த B S six training போன நண்பர்கள்லாம் பதட்டப்படுறாங்க தவிர ட்ரைனிங் போகாத மெக்கானிக் நண்பர் யாருமே பதட்டம் ஆகிறதில்ல. அவங்க சுய இதில் பண்ணுறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, அந்த ஒரு நார்மல் தான், நம்ம சாதா வண்டி மாதிரி தான் B S six வண்டிலையும் செல்ஃப் அடிக்கலை அப்படின்னாலே பார்க்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் ஒயர் பார்த்தாலே தெரியும். ரெட்டில் எல்லோ கோடு போட்டது தான் உங்களுக்கு வந்து இந்த ரிலேவை ஆன் பண்ணக்கூடிய லைனாக வரும். நம்ம சுவிட்சை ப்ரெஸ் பண்ணுறோம், செல்ஃபு பட்டன் சுவிட்சை வந்து ப்ரெஸ் பண்ணோன்னா இதில் வந்து சப்ளை வரும். ரெட்டில் எல்லோ கோடு. இந்த லைன் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டில் பிளாக் கோடு போடுறது வந்து பேட்டரிலேருந்து வரக்கூட சார்ஜிங் லைனாக வரும். ஆர்ஆர் விண்டு போகிற லைனாக வரும். அது மாதிரி நம்ம பழைய வண்டிங்களில் B S four வண்டிங்கெலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இது ரெண்டு லைனாக இருக்கும். இது ஆன் பண்ணுற லைன் மட்டும் இருக்கும். இதில் என்னென்னா ஒரு மெயின் பீஸே கொடுத்துருப்பாங்க. இந்த பீஸ் கட் ஆயிடுச்சுன்னா டிஸ்பிளேல உங்களுக்கு ஆன் ஆகாது. B S six வண்டிங்களில் டிஸ்பிளே ஆன் ஆகுது. பீஸுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா முப்பது ஆம்பியர் வரும், தேர்ட்டி ஆம்பியர்னு சொல்லுவாங்க. ஹெவியாக இருக்கும் இந்த பீஸ் மட்டும். எக்ஸ்ட்ரா பீஸும் கொடுத்துருப்பாங்க. B S six வண்டி கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் நண்பர்கள் பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு பீஸ் அடிக்கலை அப்படின்னால இதோட கம்ப்ளைண்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்சு தான். இந்த சுவிட்சில் ஒரு கம் லூஸ் கனெக்ஷனு. அதாவது நிறைய பேர் இந்த போர் வாட்டர் தண்ணியில் வந்து க்ளீன் பண்ணிட்டுருவாங்க. இந்த சுவிட்சு கொஞ்சம் ஃபால்ட்டு. செல்ஃபு பட்டன் சுவிட்சு சில டைமில் அடிக்கும், சில டைம் சுத்தமாக அடிக்காது. கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா தான் அதுக்கு பவர் சப்ளை வரும். இது டிசி பவர் சப்ளை இன்புட்டாக அவுட்புட்டாக வர்றதில்ல. இப்போ வந்து நம்ம ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணால உங்களுக்கு லைன் க்ளியராக வந்துடும். அதில் நம்ம நார்மல் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா B S four மாடலில் பார்த்தீங்கன்னா அந்த சாக்கெட்லாம் தெரியும் உங்களுக்கு. இதில் தான் உங்களுக்கு பேட்டரி சார்ஜிங் இன்புட் அவுட்புட்டாக போகும். இந்த மாதிரி B S சிக்ஸில் வந்து உங்களுக்கு செல்ஃப் ரிலேலேருந்து அது அவுட்புட்டாக வரும். அது மெயினாக அந்த ஃபீஸ் மூலியமாக தான் வரும். சார்ஜிங் லைனு, டிஸ்பிளேக்கு போகிற லைனு எல்லாமே இதுலேருந்து தான் வரும். அதுக்காக எடுத்தோடனே அதுக்கு ஓபிடிஎஸ்கே டூல் போட்டு பார்க்குறது ஒரு பதட்டம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக பார்த்துலாம். மேனுவலாக இருக்கும். ஒயரிங் மட்டும் தலைகீழ இருக்கும். B S ஃபோருக்கும் B S சிக்ஸ்க்கும் வந்து ஒயரிங்கிட்டு வந்து ரொம்ப தலைகீழ இருக்கும். ரொம்ப டெக்னிக்கலாகவும் இருக்காது. இந்த இந்த இதில் நார்மல் வண்டி மாதிரி தான் இருக்கும்.
இந்த ரெண்டுத்துலேயுமே உங்களுக்கு லைன் வரணும். ரெண்டு ஒயிட்லையுமே ஒயிட்டில் பிளாக் கோடை போட்டதில் வந்து லைன் வரும். இது வந்து காமன் எர்த்து. இது அதுமாதிரி கீர் போட்டோன்னா இதோட பவர் சப்ளை வந்து கிளச்சு சுவிட்சு மூலியமாட்டு டிஸ்பிளேக்கு மாறிடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம டிஸ்பிளேல சப்ளை வர பார்க்குறோம். ரெண்டுத்துலேயுமே சப்ளை வரும், ரெண்டு ஒயிட்லேயுமே வரணும். வந்தால் உங்களுக்கு ஃபீஸ் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு. இப்போ நம்ம வந்து கனெக்ஷன் பண்ணுறோம் அதில். அதுமாதிரி இந்த ரெட்டில் எல்லோ கோடு போட்ட லைன் வந்து எப்போவுமே கட் ஆயிரும். ஆனால் இந்த மாதிரிலாம் கட் ஆகலை, ஃபங்கஸ் தான் ஃபால்ட்டு. இதுக்காக ஒரு ஓபிடி போடணும், ஸ்கேன் போடணும், அங்கே ஒன்று சொல்லி கொஞ்சம் பதட்டமாகிட்டார் கஸ்டமர், வண்டியினுடைய ஓனர் வந்து. இது ஒன்றுமே இதில். அது மாதிரி இந்த போர் தண்ணிங்களை வந்து இந்த வண்டிங்களை வந்து ரொம்ப கடுத்த தண்ணியாக இருந்தால் கழுவக்கூடாது. கழுத்திங்கன்னா அந்த அடிக்கடி ஃபங்கஸ் ஆகி சரியாக கான்டாக்ட் ஆகாது. ஒரு வண்டி செல்ஃப் அடிக்கலை அப்படின்னால இந்த வண்டி இந்த ஒயர் தான் மெயினு. ரெட்டில் எல்லோ கோடு போட்டது. இந்த லைனில் வந்து நம்ம இப்போ டெஸ்ட் மூலியமாக பார்க்குறப்போ உங்களுக்கு வந்து பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணால் அந்த லைன் வரணும். அது மாதிரி ஸ்டார்ட் பண்ண உடனே திரும்பி லைன் வரக்கூடாது. ஸ்டார்ட் பண்ண பட்டனால் தான் வராது, ஆட்டோ கட் ஆஃப் ஆயிரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம பார்த்துடலாம். ரொம்ப இதுக்குன்னு ஓபிடி ஸ்கேன்லாம் போகணும்னு அவசியம் இல்லை. மேனுவலாக ஒயரிங் பார்த்தாலே போதும். செல்ஃப் அடிக்கலை அப்படி சின்ன இது தான் இந்த bs six வண்டிங்களில். இந்த சுவிட்சு தான் ஃபங்கஸ் ஆகும். சுவிட்சு ஃபங்கஸ் ஆகும். இந்த ரெட்டு ஒயரில் வந்து லைனு வந்தால் மட்டும் பா பார்த்துக்கணும். லைனு வரல லைனு வரல அப்படின்னாலே நம்ம வந்து வண்டியை நியூட்ரலில் விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் மூலியமாக அடிக்கிறப்ப பவர் சப்ளை வரணும். வரல அப்படின்னாலும் உங்களுக்கு சுவிட்சை க்ளீன் பண்ணி மாற்றிட்டு சுவிட்சை க்ளீன் பண்ணி மா பா மாற்றி பார்க்கணும். சுவிட்சில் சரியாக கான்டாக்ட் இல்லைன்னு பார்க்கணும். இல்லைனா லைன் வந்து ஹேண்டில் பேர் கிட்ட வந்து கட் ஆகும். சின்ன விஷயம் தான் bs six வண்டிங்களில். அதுக்காக ஒரு வீடியோ போய் தான். Thanks நண்பர்களே.